தினமொரு குறள், அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை, குறள் எண் ஆறு. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவோய் பெறுவது எவன். எந்த இடத்துக்கு போனால் வந்து சந்தோஷம் கிடைக்கும், ஒரு நிலையான மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மனைவி மக்களோட வாழக்கூடிய ஒரு இல்லறத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து தேடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது எங்கேயுமே கிடையாது. அவங்களோட ஃபேமிலிக்குள்ள மட்டும்தான் அவங்களால தேட முடியும். ஏன்னா யார் ஒருத்தவங்க வந்து எந்த ஒரு தப்பும் யாருக்கும் செய்யாம, எந்த ஒரு மனசுல வந்து தீங்கான செயல்களெல்லாம் யோசிக்காம தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்களோ அவங்களோட இல்வாழ்க்கை சிறப்பான இல்வாழ்க்கையா இருக்கும். அவங்களோட இல்லற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தான் அவங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியா இருக்கும். அதை விட்டுட்டு வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்து வெளியே போய் எங்கேயோ வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு எங்க தேடி போனாலும் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷமானது முழுமையான சந்தோஷமா இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல உணர்த்திருக்காங்க. இதே மாதிரி தினமும் ஒரு குறள் அண்ட் அதோட பொருளை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குறளை தெரிஞ்சுக்கிட்டவங்க இன்னும் தெரியாம இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க. நன்றி.